ரெண்டாவது உலக போர்ல நிறைய கம்பெனிகள் வெடி மருந்து தயாரிச்சது போர் முடிஞ்ச பிறகு வெடி உப்பு தயாரிச்ச கம்பெனிகளுக்கு லாபம் வர்ற வழி கிடையாது அவர்கள் விஞ்ஞானிகளை கேட்டான் விஞ்ஞானி சொன்னா வெடி உப்பு தயாரிக்கிற ஆளுகல்ல அமோனியான்னு உன்ன தயாரிக்கிறீங்க இந்த அமோனியாவை பயன்படுத்தி செடிகளுக்கு உரம் தயாரிக்கலான்னு சொல்லிக் கொடுத்தான் ஆகையினால இந்த வெடி உப்பு கம்பெனிகளுக்கு லாபம் வரணுங்கிறதுக்காகவே நிறைய ரசாயன உரங்களை தயார் பண்ணாங்க அதுலதான் அமோனியா சல்பேட் வந்தது அதுதான் யூரியா வந்தது அதுதான் டிஏபி வந்தது அதுதான் பொட்டேஷ் வந்தது இதெல்லாம் இந்த அரபு நாட்டில் இருக்கிற எண்ணெய் கிணறுல இருந்து எடுத்த பெட்ரோல்ல இருந்து நேப்தான்னு ஒரு பொருள் வருது அந்த நேப்தாவை தான் அந்த சல்பேட் யூரியா எல்லாம் தயார் பண்றாங்க ஆகையினால அரபு நாட்டு கிணறுகளை அமெரிக்கா கையில எடுத்துக்கிட்டு அதுல கிடைக்கிற பொருளை வச்சுட்டு இந்த ரசாயன உரங்கள் தயார் பண்ணி அதை விற்கிறதுக்கு இடம் தான் எங்கெல்லாம் எல்லாம் வெயில் அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் நிறைய விளைச்சல் இருக்கு நிறைய பயிர்கள் நடக்குது இந்த நாடுகள் எல்லாத்துக்கும் பச்சை புரட்சி ஒரு திட்டத்தை வைத்து கொடுத்தான் இதுதான் தென் அமெரிக்க நாடுகளில் ஆசிய நாடுகளில் ஆப்பிரிக்க நாடுகளில் எல்லா இடத்துலயும் பயன்படுத்தப்பட்டது ஆனால் அந்த உரக்கம்பெனி முதலாளிகளுக்கு நிறைய லாபம் வந்தது ஆனா நம்ம நெல் வந்து அந்த உரத்துக்கு அல்ல இந்த உரத்தை அதிக போடும்போது நம்ம நெல் சாந்து போயிடுச்சு அதனால அவங்க என்ன செஞ்சு பார்த்தாங்க ஜப்பான்ல இருந்து குள்ள நெல்லை கொண்டு வந்து பயிர் பண்ண சொன்னாங்க இப்ப அது ரசாயன உரம் போடும்போது சாயல அப்ப நம்ம விஞ்ஞானிகளுக்கு யோசனை சொல்லிக் கொடுத்தான் ஜப்பான் நிலையம் இந்திய நெல்லையும் ஜப்பான் நல்ல இந்திய நிலையும் ஒட்டும் போது நெல்லும் ரசாயன உரம் போட்ட போதுனால என்ன பண்ணா சர்வதேச ஆராய்ச்சி நிலையம் பிலிப்பைன்ல இருக்கு அந்த ஐஆர்ஆர் இன்டர்நேஷனல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அவருடைய சுருக்கம் தான் ஐஆர் ஐஆர் எட்டு நெல்லை முதல்ல அறிமுகப்படுத்துனாங்க அது குள்ளரகம் வந்தது அது சாயல ஆனா என்ன பண்ணுச்சு நிறைய ரசாயன உரம் போட்டதுனால அது திண்டியறதுக்கு நல்லா இல்ல மக்கள் அதை வேண்டான்ட்டாங்க மறுபடியும் ஐயாறு அஞ்சுன்னு கொடுத்தான் அப்புறம் ஐயாறு இருபதுன்னு கொடுத்தான் ஐயாறு இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்தான் ஐயாறு முப்பத்தாறுன்னு கொடுத்தான் ஐயாறு அறுபத்தி மூணுன்னு கொடுத்தான் அப்புறம் இந்தியாவிலேயே நீங்க எல்லாம் எல்லாம் உற்பத்தி பண்ணீங்க தேவையுன்னு சொல்லிட்டான் இதன் மூலம் அந்த ரசாயன உரத்தை விக்கறதுக்காக நிறைய தந்திரத்தை சொல்லி கொடுத்தான் மக்களுக்கு வைக்கோல் இல்லாம போனதுனால மாடுகள் எல்லாம் கசாப்பு கடைக்கு போயிடுச்சு அது இப்ப மாட்டு எரி இல்லாம போயிடுச்சு ஆனால் மக்கள் முழுசுமே இந்த ரசாயன உரத்தை நம்ப வேண்டி வந்துருச்சு இப்படிதான் ரசாயன உர உபயோகம் வந்து அதிகம் அதிகமா போயிடுச்சு இது என்ன பண்ணிடுது விவசாய கடனாளி ஆக்கிடுச்சு நிலத்த மாலடாக்கிடுச்சு